வாங்குகிற ஒரு பழக்கம் எனக்கு இருந்து கொண்டே இருந்தது. அது இன்றைக்கு வரைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் என்னுடைய குடும்ப பின்னணியில எந்த இலக்கிய தொடர்பான எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆனால் ஏன் வாங்கிட்டு இருக்கேன்னு எனக்கும் தெரியாது. ஆனால் இன்றைக்கு ஒரு எழுத்தாளனாக ஒரு ஆறு புத்தகங்களை வெளியிட்ட பிறகு திரும்பி பார்க்கிறேன், நான் எப்படி இந்த இலக்கிய உலகத்தில் வந்தேன், எப்படி இந்த புத்தகம் எழுதக்கூடிய அளவுக்கு நான் உயர்ந்தேன் என்று சொன்னால், இன்றைக்கு நான் நினைத்து பார்க்கிறேன், அன்றைக்கு தெரிந்தோ தெரியாமலோ புரிந்தோ புரியாமலோ வாங்கி கொண்டு வந்த புத்தகங்கள் சில ப- பக்கங்களை படித்துவிட்டு அல்லது சில புத்தகங்களை முழுமையாக படித்துவிட்டு அறையில செல்ஃப்ல வைக்கப்பட்ட அந்த புத்தகங்களுக்கு மத்தியில இருந்ததால் தான் நானும் ஒரு புத்தகம் எழுதக்கூடிய வாய்ப்பை பெற்றேன் என்பதை இன்றைக்கு நான் ம- உளப்பூர்வமாக நம்புகிறேன். எனவே இன்றைக்கு உங்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை நான் பெற்றிருக்கிறேன். இப்போ இலக்கியத்தை பற்றி பேசலாம் என்று சொன்னால், நான் என்னுடைய உரையை எப்படி அமைத்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன் என்று சொன்னால், இலக்கியம் ஏன் படிக்க வேண்டும், இந்த இலக்கியம் நமக்கு என்ன செய்து, நமக்கு இந்த இலக்கியம் என்ன செய்கிறது என்பதை என்னுடைய உரையினுடைய ஒரு மையமாக வைத்து என்னுடைய உரையை நிகழ்த்தலாம் என்று ஆசைப்படுகிறேன். ஒரு இலக்கியம் என்று சொன்னால் பொதுவாக அஹ், தமிழ் படித்தவர்களுக்கும் தமிழ் அறிஞர்களுக்கும் இலக்கியத்தை பற்றி விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நமக்கு தேவையில்லை. ஆனால் பொதுவாக நம்மை தாண்டி வெளியில் இருக்கிற பொது மக்கள் என்று சொல்கிற பொழுது ஒரு இலக்கியம் அப்படின்னா அது ஏதோ எங்கேயோ இருக்கிற ஒன்றாக பார்க்கிறார். அது ஒரு எட்டாத கனி, அது ஏதோ நமக்கு சம்பந்தம் இல்லை, நமக்கு தொடர்பில்லை என்று நினைக்கிற ஒரு சூழல் தான் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இலக்கியம் என்றால் என்ன அப்படின்னு ஒரு கேள்வியை நாம் முன்வைத்தோம் என்று சொன்னால், இலக்கியம் என்பது ஒரு மொழியில் எழுதப்பட்ட அல்லது பேசப்பட்ட படைப்புகளை குறிக்கிறது. ஒருவருடைய எண்ணம் உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கலை வடிவமாக இலக்கியம் இருக்கிறது. ஒரு சமூகத்தினுடைய அஹ், கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு, குறியீடுகளை வெளிப்படுத்துகிறதாக இந்த இலக்கியம் இருக்கிறது.
அந்த அப்ளிகேஷன் கொடுங்க சார் அதை கையோட கொடுங்க அப்புறம்
அப்ப இந்த இலக்கியம் இந்த நிலையில இருக்கிற இந்த இலக்கியம் இந்த உலகத்திற்கு, இந்த சமூகத்திற்கு என்ன செய்கிறது, என்ன செய்து விட்டது என்று சொல்கிற பொழுது, இந்த இலக்கியத்திற்கு ஏதாவது வரையறை இருக்கிறதா என்றால் நிச்சயமாக இலக்கியத்திற்கு எந்த வரையறையும் இல்லை என்பது என்னுடைய கருத்து.
ஃபோட்டோ ஃபோட்டோ
இலக்கியம் வேறு, இலக்கணம் வேறு. இலக்கணத்திற்கு விதிகள் உண்டு, ஆனால் இலக்கியத்திற்கு எந்த விதியும் கிடையாது. ஒரு சிறுகதை எழுதுகிறோம் அல்லது ஒரு நாவலை எழுதுகிறோம், ஒரு கவிதை எழுதுகிறோம் என்று சொன்னால் இலக்கண விதிப்படித்தான் அந்த இலக்கிய இலக்கணத்தை படித்துவிட்டு அந்த விதிப்படித்தான் எழுத வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக ஒரு இலக்கிய ஒரு படைப்பு உருவாகாது, உருவாக முடியாது என்பது என்னுடைய ஒரு அஹ், எண்ணமாக இருக்கிறது. அப்ப ஒரு இலக்க ஒரு படைப்பு எப்படி உருவாகும் என்று சொன்னால் அது கவிஞர் ஒரு எழுத எழுத்தாளனுடைய சிந்தனையிலிருந்து பிறக்கிறது, அது இலக்கண விதியிலிருந்து பிறப்பது அல்ல. ஆனால் அந்த இலக்க அந்த ஒரு புத்தகம் வெளிவந்த பிறகு அதற்குள்ளே அந்த நாவலாக இருக்கலாம் அல்லது சிறுகதையாக இருக்கலாம், அதற்குள்ளே இலக்க இலக்கண மதிப்புகள் இருக்கிறதா, இலக்கண கூறுகள் இருக்கிறதா, இலக்கண விதி இருக்கிறதா என்று ஆய்ந்து பார்க்கலாம்.
சில பகுதிகளை இலக்கண கூறுக்கு உட்படுத்தலாம். ஆனால் இலக்கண விதிகளை படித்துவிட்டு இலக்கியத்தை எழுத முடியுமா என்றால் நிச்சயமாக இல்லை. எனவே இலக்கியத்திற்கு என்று எந்த கூறுகளும் இல்லை. இலக்கியத்தை ஒரு வரியில் சொல்லுவதாக இருந்தால், ஒற்றை வரியில் இலக்கியத்திற்கு ஒரு விளக்கம் கொடுப்பதாக இருந்தால், இலக்கோடு எழுதப்படுகிற எல்லா எழுத்துக்களும், ஒரு இலக்கோடு பேசப்படுகிற எல்லா பேச்சுகளும் இலக்கியம் என்று நான் கருதுகிறேன். அதுதான் இலக்கியத்திற்கு ஒரு விளக்கமாக இருக்க முடியும். இன்றைக்கு இலக்கிய உலகை ஆண்டு கொண்டு இருக்கிற விஷயங்கள், படைப்புகள் என்று பார்க்கிற பொழுது அது கவிதை, கட்டுரை, அஹ், சிறுகதை, நாவல் என்று நாம் அடுக்கிக் கொண்டே சொல்லலாம். இதில் கவிதைக்கென்று ஒரு காலம் இருந்தது. இப்ப நான் கல்லூரி படிக்கிற பருவம் எல்லாம் அஹ், என்னை போன்ற இளைஞர்கள் க- ஒரு புத்தக கடைக்கு போனா முதல்ல வாங்குறது ஒரு கவிதை புத்தகமாக தான் இருக்கும். நான் அப்படித்தான் வாங்கினேன். கவிதை புத்தகங்களை தான் வாங்கி குவித்தேன். நிறைய படித்தேன் கவிதை புத்தகங்களை. ஆனால் இன்றைக்கு கவிதைக்கான ஒரு மதிப்பு இருக்கிறதா என்று சொன்னால் அது இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். குமரி தோழர் ஐயா அவர்களுக்கு தெரியும், நிறைய புத்தகங்களை அவர்களும் எழுதி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கவிதைக்கான ஒரு தளமோ அல்லது ஒரு எதிர்பார்ப்போ அல்லது ஒரு ஆர்வமோ இன்றைக்கு இருக்கிற சமுதாயத்திலே இல்லை. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு சமூக ஊடகங்கள் அதை சுருக்கிவிட்டது. ஒரு இரண்டு வரி கவிதை அல்லது நான்கு வரி கவிதையை கேட்பதோடு முடித்து விடுகிறார்கள். அதை புத்தகம் வாங்கி வாசிக்க வேண்டும் என்கிற உணர்வு இன்றைக்கு யாரிடத்திலும் இருப்பது இல்லை. இந்த கவிதை, சிறுகதை, நாவல் என்று சொல்லுகிற பொழுது இந்த மூன்றையும் சற்று ஒப்பிட்டு பார்க்கிறேன். அந்த எதற்கும் இல்லாத ஒரு சிறப்பு இந்த கவிதைக்கு இருக்காது. ஏனென்று சொன்னால் சொல்ல வருகிற கருத்தை மிக எளிதாக, மிக சுருக்கமாக அஹ், இன்னொருவருக்கு கடத்தி விடுகிற ஆற்றலை கவிதை பெற்றிருக்கிறது. ஒரு நான்கு வரி செய்தியை நாலு பக்கத்துல எழுதணும் அப்படின்னா அது ஒரு சிறுகதை. ஒரு நான்கு வரி செய்தியை நான்கு பக்கத்திற்கு எழுதினால் அது சிறுகதை. அதே நான்கு பக்கத்தில் எழுதப்பட்ட செய்தியை ஒரு நாற்பது பக்கத்தில் எழுதினால் அது ஒரு குறுநாவல். அந்த நாற்பது பக்கத்தில் எழுதப்பட்ட ஒரு நிகழ்வை அல்லது ஒரு கதையை ஒரு நா- நூறு பக்கத்தில் அல்லது இருநூறு பக்கத்தில் அல்லது நானூறு பக்கத்தில் அல்லது ஆயிரம் பக்கத்தில் விரித்து எழுதினால் அது நாவல். அப்போ இந்த மூன்றுல கவிதையினுடைய ச- பங்கு என்பது மிக ஒரு சிறப்பான பங்கு. ஏனென்றால் மிக சுருக்கமாக சொல்லிவிடுகிறார். மாபெரும் இதிகாசங்கள் என்று சொல்லக்கூடிய ராமாயணமும் மகாபாரதமும் இரண்டாயிரம் பக்கங்களுக்கு எழுதப்பட்டது. அந்த இரண்டாயிரம் பக்கங்களில் சொல்லப்பட்ட அந்த ராமாயணத்தினுடைய கதையையும் மகாபாரதத்தினுடைய கவிதை க- கதையையும் கவிஞர் வைரமுத்து தன்னுடைய இரண்டு வரி கவிதைகளில் சொல்லிவிடுகிறார். மிகச் சிறப்பாக சொல்லுகிறார். ஒருத்தி சிரிக்கக்கூடாத இடத்தில் சிரித்து தொலைத்தாள், அதுதான் பாரதம். ஒருத்தி சிரிக்கக்கூடாத இடத்தில் சிரித்து தொலைத்தாள், அதுதான் பாரதம். அடுத்தல சொல்ற, ஒருத்தி சிரிக்க வேண்டிய இடத்தில் சிரிப்பை தொலைத்தாள், அதுதான் ராமாயணம் என்று சொல்றார். பாருங்க ரெண்டாயிரம் பக்கத்தில் எழுதப்பட்ட ஒரு இதிகாசம். அந்த இருவரும் இதிகாசங்களை ரெண்டு வரியில அதனுடைய மையத்தை ஒரு கவிதை சொல்லிவிட்டு சென்று விடுகிறார். அதுதான் கவிதையினுடைய சிறப்பு, அதுதான் கவிதையினுடைய இன்பம்.
அஹ், ஒரு வாரத்துக்கு முன்னால் ஒரு பத்திரிகையில் வந்து ஒரு செய்தியை படித்தேன். அஹ், புதுக்கோட்டையில ஒரு ஆட்டோவினுடைய பின்னால எழுதப்பட்டிருந்த ஒரு இரண்டு வரி கவிதை. அப்படியே வாசிக்கிற மெய்சிலிர்த்து போனேன். ஒரு கவிதை என்ன அழகா நுட்பமாக உணர்வுகளை கடத்துகிறது அப்படின்னு. அந்த கவிதை, முதியோர் இல்லத்தில் இருக்கலாம், முதியோர் இல்லத்தில் இருக்கலாம், முதியோர் இல்லத்தில் இருக்கக்கூடாது. இதுதான் தமிழினுடைய சிறப்பே. அதுதான். ரெண்டு வார்த்தையை பிரித்து படித்தால் ஒரு அர்த்தம், முதியோர் இல்லத்தில், இந்த ரெண்டையும் பிரித்து படித்தால் ஒரு அர்த்தம், முதியோர் இல்லத்தில் என்று சேர்த்து படித்தால் இன்னொரு அர்த்தம். எவ்வளவு இனிமை பாருங்கள். மிக அழகாக அந்த முதியோர்கள் இல்லத்திலே இருக்கக்கூடாது, முதியோர்களை கவனிக்க வேண்டும் என்பதை மிக அழகாக அந்த கவிதை சொல்லுகிறது. முதியோர் இல்லத்தில் இருக்கலாம், முதியோர் இல்லத்தில் இருக்கக்கூடாது. இன்னொரு கவிதை, ஒரு காதல் எல்லோருக்கும் வரக்கூடிய ஒன்று, இளம் பருவத்தில் வருகிற ஒன்று. காதல் எப்ப வரும் எப்படி வரும் என்பது தெரியாது. காதலை அஹ், நான் கடக்கவில்லை என்று யாருமே சொல்ல முடியாது. ஒன்று அவர்கள் காதலை கடந்திருப்பார்கள், அல்லது காதல் அவர்களை கடந்து சென்றிருக்கும். அதை கடக்காத மனிதன் மனிதனே இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். கண்டிப்பாக காதலை கடக்காதவர்களும் கிடையாது, காதல் கடக்காத மனிதர்களும் கிடையாது. இரண்டு பேர் காதலிக்கிறார்கள், விரும்புகிறார்கள், மிக நெருக்கமான காதல். ஒரு கட்டத்தில் அஹ், ஒருவரை விட்டு ஒருவர் பிரியக்கூடிய சூழல், அந்த பெண் பிரிந்து போய்விடுகிறாள். அந்த இளைஞன் கவலையோடு இருக்கிறான், வருத்தத்தோடு இருக்கிறான். அவனுடைய நண்பன் அவனிடத்துல கேட்கிறான், என்னடா காதல், இதுதான் காதலா, உன் காதல் எங்கடா இருக்கு அப்படிங்கிற பொழுது அவன் ஒரு கவிதையை சொல்லுகிறான். இனி சேர முடியாது என்று தெரிந்தும், இனி சேர முடியாது என்று தெரிந்தும் ஏதோ ஒரு நம்பிக்கை ஒரு ஓரத்தில் அங்குதான் வாழ்கிறது என் காதல். இது கவிதையினுடைய சிறப்பு. எவ்வளவு அழகா, எங்க அவன் காதல் அப்படிங்கும்போது ரைட்டா இனி சேர மாட்டோம் அது தெரியுது, ஆனாலும் ஒருவேளை அவ மா- மனம் மாறி வரமாட்டாளா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு பாரு, அங்கதான் என்னுடைய காதல் வாழ்கிறது என்று சொல்கிறான். நேற்று இலக்கியப்பட்டனுடைய சார்பில் ஒரு மூன்று நூல்களுடைய ஆய்வரங்கம் ஆயிரம் இல்லத்தில் வைத்து நடத்தினோம். அங்கே ஆஹ், நம்முடைய மகளிர் கிறிஸ்தவ கல்லூரியிலே படிக்கிற இரண்டாம் ஆண்டு படிக்கிற ஒரு பிள்ளை, அவளுடைய ஒரு நிலவை நினைத்த முகம் என்கிற ஒரு கவிதை நூலுக்கான ஆய்வரங்கமும் நடைபெற்றது. அதற்கு நான் அணிந்துரை எழுதியிருந்தேன். அந்த பிள்ளை அதுல ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். அதுல கவித்துவம் இருக்கிறதா, இலக்கிய கூறுகள் இருக்கிறதா, அது இரண்டாவது விஷயம். ஆனால் மிக எளிமையாக அந்த கவிதையை அவள் சொல்லுகிறாள். ஒரு குழந்தை வரத்தை பற்றி பேசுகிறாள். அவளுடைய வயதுக்கு மீறிய ஒரு எண்ணம், சிந்தனை, ஆனால் அதை மிக அழகாக எழுதுகிறாள். பலர் ஏங்கி கிடைக்காத வரம், கோவில் படியேறி அழுது புரண்டும் கைகூடாமல் போன வரம், இன்று ரோட்டோரத்தில் கையேந்தி நிற்கிறது பசி. ரோட்ல ஒரு பச்சை சின்ன குழந்தை பசியோட தட்டு ஏந்திட்டு நிக்கும். அதை பார்த்த உடனே அந்த பிள்ளையினுடைய எண்ணம், ஒரு கல்லூரியில படி இரண்டாம் ஆண்டு படிக்கிற, அல்லது பதினெட்டு பத்தொன்பது வயசு இருக்கும், அல்லது பதினெட்டு வயசு இருக்கும் அந்த பிள்ளை. அந்த பிள்ளை எழுதியிருக்கிறார், பலர் ஏங்கி கிடைக்காத வரம், கோவில் படியேறி அழுது புரண்டும் கைகூடாமல் போன வரம், இன்று ரோட்டோரத்தில் கையேந்தி நிற்கிறது பசியுடன். இதுதான் கவிதையினுடைய சிறப்பு. மிக அழகாக எண்ணங்களை கடத்துகிறது. இந்த கவிதைக்கு இன்னொரு அமுத பாரதியினுடைய ஒரு கவிதை, ஒரு இரண்டு வரி கவிதை. நி- இரவெல்லாம் நிலவோடு இருந்தும், இரவெல்லாம் நிலவோடு இருந்தும் தெளியவில்லை சாக்கடை, இரவெல்லாம் நிலவோடு இருந்தும் தெரியவில்லை சாக்கடை. நிலவு அப்படி தெரியுது, அந்த நிலவினுடைய பிம்பம் சாக்கடையில ஓடுகிற அந்த நீர்ல இரவு முழுவதும் தெரிகிறது. விடுகிறது, நிலவு மறைந்து விடுகிறது. ஆனால் அந்த சாக்கடை சாக்கடையாகத்தான் இருக்கிறது, அதுல எந்த மாற்றமும் வரவில்லை. இது யாருக்கு சொல்லப்படுகிறது? ஒரு கெட்ட புத்தி கொண்டவன் அல்லது ஒரு தீய எண்ணம் கொண்டவன் நல்லவர்களுடைய மத்தியில இருந்தாலும் அவன் அவர்களில் அந்த கெட்டவர்களில் சிலர் கெட்டவர்களாகவே இருக்கிறார்கள். நல்லவர்கள் மத்தியில் வாழ்ந்தாலும் அவனுடைய கெட்ட புத்தி மாறுவதே இல்லை என்பதை இந்த கவிதை மிக அழகாக நமக்கு கடத்தி செல்கிறது. இப்படி இந்த கவிதையினுடைய சிறப்பு இதுவாக இருக்கிறது, கவிதை இலக்கியத்தினுடைய சிறப்பு. அடுத்து இந்த சிறுகதை, அதை எப்படி புரிந்து கொள்ளலாம் என்றால், நாம ஒரு அறைக்குள்ளே இருந்து கொண்டு ஜன்னல் வழியாக இந்த உலகத்தை பார்த்தால் என்ன தெரியும்? அதுதான் ஒரு சிறுகதை. நம்முடைய அறைக்குள்ளே இருந்து இந்த ஜன்னல் வழியாக பார்க்கிறோம். அப்ப அதற்கு ஒரு அந்த ஜன்னலுடைய பரப்புக்கு அளவுக்கு தான் அந்த உலகம் விரிந்து தெரியுமே தவிர முழுவதுமாக தெரியாது. அதுதான் சிறுகதை. ஆனால் நாவல் என்று சொல்லக்கூடியது நம்ம வீட்டினுடைய தலைவாசலை திறந்து வெளியே வந்து இந்த உலகத்தை பார்ப்பதுதான் நாவல். ஏன்னா முன்னூத்தி அறுபது டிகிரில என்ன செய்யலாம், இந்த உலகத்தை பார்க்கலாம். இன்னும் ஒருபடி மேலாக சிறப்புப்படுத்தி சொன்னதாக இருந்தால், நம்ம கொடைக்கானலுக்கு போயிருப்போம், ஊட்டிக்கு போயிருப்போம். அந்த கொடைக்கானல் மலையினுடைய உச்சியில நின்று அப்படியே சுத்தி பார்த்து அந்த உலகத்தினுடைய அழகு தெரியும் பாருங்க. அதுதான் நாவல். ஒரு பரந்துபட்ட ஒரு விஷயங்களை வாழ்வியலை சொல்லக்கூடியதுதான் நாவலாக இருக்கிறது. இன்றைக்கு நான் முதலில் சொன்னதை போல இந்த கவிதைக்கான ஒரு காலம் இருந்தது, இன்றைக்கு இல்லை என்று சொன்னேன். அது உண்மை. ஏனென்று சொன்னால் நோபல் ப- இலக்கியத்திற்கான நோபல் பரிசு கொடுக்கப்பட்டதில் ஐம்பது சதவீதம் நாவல் ஆசிரியர்களுக்கு தான் கொடுக்கப்பட்டது. இது வரலாறு. அப்படி என்றால் உலக அளவில இலக்கியங்களில இன்றைக்கு நாவல் பிடித்திருக்கின்ற இடத்தை வேறு எதுவும் பிடிக்க முடியாது. அதிலே சல்மா லாகர்லேவ் என்று சொல்லக்கூடிய ஸ்வீடன் நாட்டை சார்ந்த ஒரு பெண் எழுத்தாளர், அவர் எழுதிய ஒரு நாவல், அது தமிழிலே மதக்குரு என்கிற பெயரிலே கானா சுப்பிரமணியம் அவர்கள் மொழிபெயர்த்திருக்கிறார்கள். அந்த நாவல் தான் முதன் முதலிலே ஒரு நோபல் பரிசு பெற்ற ஒரு பெண் எழுத்தாளருடைய நாவலாக இருக்கிறது. ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதப்பட்ட ஒரு நாவல். அதே போல அஹ், ஹென்றி அஹ், ஹாரி பாட்டர் நாவல், அது வந்து கிட்டத்தட்ட ஐம்பது கோடி புத்தகங்கள் விற்றதாக சொல்லப்படுகிறது. ஐம்பது கோடி புத்தகங்கள். ஜே கே ரவுலிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரிட்டிஷ் எழுத்தாளர் எழுதிய ஒரு புத்தகம் ஏழு தொகுதிகளை கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இருந்து இரண்டாயிரத்தி ஏழுக்குள்ளால அந்த ஏழு தொகுதிகளும் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதனுடைய ஒவ்வொரு தொகுதியும் வெளியிட்ட போது வெளிநாடுகளில் இன்றைக்கு எப்படி நம்ம ஊர்ல ஒரு சினிமா தேட்டர்ல புது படம் வருகிற பொழுது இளைஞர்கள் கூட்டமா போய் நிற்கிறானோ, அதை போல கூட்டமா போய் காலையிலே காத்து கிடந்து அந்த புத்தகங்களை வாங்குவார்கள் என்று சொல்லி வரலாறு சொல்லுகிறது, வரலாறு பேசுகிறது. அந்த நாவலுக்கு இருக்கிற மதிப்பு, அந்த புத்தகத்தை எழுதிய ஜே கே ரவுலிங் இன்னைக்கு இங்கிலாந்துல ஒரு மிகப்பெரிய அரண்மனையை விலக்கி வாங்கி ஒரு ராணியை போல வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த நாவலுக்கு மட்டும் என்ன இந்த மதிப்பு?
ஏன் இந்த கவிதைக்கு இல்லாத, இந்த சிறுகதைக்கு இல்லாத ஒரு மதிப்பும் புகழும் இந்த நாவலுக்கு எப்படி வந்தது என்று கொஞ்சம் ஆழமாக சிந்தித்தோம் என்று சொன்னால், நாம் படிப்பது வெறும் நாவல் அல்ல, அது வாழ்க்கை. அந்த நாவல் பேசுவது என்பது ஒரு வாழ்க்கை, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை பேசுகிறது, ஒரு சமூகத்திலே புறக்கணிக்கப்பட்ட ஒரு மனிதனுடைய வாழ்வியலை பேசுகிறது, ஒரு சமூகத்தினுடைய வாழ்வியலை பேசுகிறது. அதுதான் நாவல். இப்ப இந்த ஆண்டு, கடந்த ஆண்டு அஹ், சாகித்ய அகாடமி மொழிபெயர்ப்புக்கான சாகித்ய அகாடமி விருது வந்து அஹ், பாளையங்கோட்டை புனித சவேரியார் கல்லூரியிலே பணியாற்றுகிற பேராசிரியர் விமலா அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அவர்கள் மலையாளத்திலே வெளிவந்த ஒரு ஒரு விபச்சாரியினுடைய வாழ்க்கையை பற்றி ஒரு நாள் அது தமிழிலே எனது ஆண்கள் என்கிற பெயரிலே வெளிவந்த அந்த புத்தகத்துக்கு தான் விருது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த நாவல் என்பது அந்த ஒரு பெண் ஒரு தன்னுடைய அஹ், வாழ்வுக்காக, வாழ்வாதாரத்திற்காக தவறான வழியிலே சென்ற அந்த பெண் சந்தித்த ஆண்களை பற்றி எழுதிய விஷயம். எனவே அது நாவல் என்பது சும்மா படிச்சுட்டு போறதல்ல, அது ஒரு வாழ்க்கையை பேசுகிறது. எனவேதான் நாவலுக்கு உலகம் முழுவதும் மதிப்பு இருக்கிறது. ஆனால் நம்முடைய தமிழ் கூறும் நல்லுலகில் அப்படிப்பட்ட ஒரு மதிப்பும் மரியாதையும் இவ்வளவு புத்தகங்களும் விற்பனை ஆகிறதா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. மிகப்பெரிய எழுத்தாளருடைய புத்தகங்கள் கூட முந்நூறு காப்பி அல்லது ஐநூறு காப்பி ஆயிரம் காப்பீஸை தாண்டி போறதே இல்லை. ஆனால் ஒரு பெரிய- மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் இப்போது வந்திருக்கிறது. வேள்பாரி புத்தகம், சு வெங்கடேசன் அவர்கள் எழுதிய வேள்பாரி புத்தகம் ஒரு லட்சம் பிரதிகளை விற்றிருக்கிறது என்பது தமிழ் கூறும் நல்லுலகமும் அதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறதோ என்கிற ஒரு மகிழ்ச்சியை நமக்கு கொடுத்திருக்கிறது. இந்த இலக்கியம் என்ன செய்து விட்டது? இந்த இலக்கியம் என்ன செய்துவிடும்? வாசிப்பதனால் என்ன பயன்? வாசித்தால் அது வாழ்வை மாற்றி விடுமா என்பதற்கு ஒரு மூன்று உதாரணங்களை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்யலாம் என்று ஆசைப்படுகிறேன். காரல் மார்க்ஸ் ஜென்னி அவருடைய வாழ்வியலை நீங்கள் படித்திருப்பீர்கள், நிச்சயமாக உங்களுக்கு தெரிந்திருக்கும். அஹ் காரல் மார்க்ஸ் ஜென்னியுடைய காதல் கதை வந்து மிக அழகான ஒரு கதை. அப்படியே ப- வாசிக்கிற பொழுது அப்படியே மனதிற்கு ஒரு மகிழ்ச்சி. ஒரு காதல் என்றால் அப்படித்தான் இருக்கும், ஒரு கணவன் மனைவின்னு அப்படித்தான் இருக்கணும். ஒரு உதாரணமா சொல்லணும்னா காரல் மார்க்ஸ் ஜென்னின்னு சொல்லலாம் அப்படிங்கிற அளவுக்கு அவருடைய அந்த காதல் கதை இருக்கிறது. அஹ் காரல் மார்க்சினுடைய தந்தையினுடைய நண்பர் யார்? ஜென்னியினுடைய அப்பா. எனவே தந்தையினுடைய நண்பர் என்கிற முறையிலேயே ஜென்னியினுடைய வீட்டிற்கு செல்லக்கூடிய வாய்ப்பு காரல் மார்க்ஸுக்கு கிடைக்கிறது. காரல் மார்க்ஸ் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால் நல்ல வாசிப்பாளர், சிறு வயதிலேயே நிறைய கவிதைகளை எழுதக்கூடிய ஆற்றல் பெற்றவர். அப்போ ஜென்னியினுடைய வீட்டுக்கு செல்கிறார். செல்லுகிற பொழுது ஜென்னியை சந்திக்கிறார். ஜென்னி ஒரு மிகச்சிறந்த அழகி, மிகச்சிறந்த பேரழகி, ஒரு பிரபுக்கள் குடும்பத்தை சார்ந்தவர். ஜென்னிக்கும் அவருக்கும் காதல் வளர்கிறது. அது பெரும் காதலாக வளர்கிறது. பொதுவா காதலிக்கிறவங்க காதலிக்கிற இளைஞர்கள் ஒரு டெக்னிக்கை கையாளுவாங்க. காதலிக்கிற பெண்ணுக்கு அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இருந்து அவங்களெல்லாம் தன்னுடைய அஹ், நட்பு வளையத்திற்குள்ளே கொண்டு வர ஆசைப்படுவார்கள். அதை போல ஜென்னிக்கு ஒரு சகோதரன் இருக்கிறான். அவனை காரல் மார்க்ஸ் வந்து என்ன செய்கிறார்? தன்னுடைய நட்பு வட்டத்திற்குள்ளே கொண்டு அவனோடு ஒரு நல்ல நட்பை உருவாக்கி கொள்கிறார்.
இனி தொடர்ந்து அவருடைய வீட்டுக்கு போய்- அடிக்கடி போயிட்டே இருக்க முடியாது இல்லையா? ஒரு வீட்டுக்கு போயிட்டே இருக்க முடியாது. அப்ப எப்படியாவது அந்த வீட்டோடு ஒரு தொடர்பை வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு என்ன வழி என்று தேடுகிற பொழுது ஜென்னியினுடைய வீட்டிலே ஒரு அறிவார்ந்த சமூகம் இருப்பதை பார்க்கிறார். ஜென்னியினுடைய வீட்டில உலக இலங்கிய இலக்கியங்களை பற்றி பேசுகிறார். ஷேக்ஸ்பியருடைய நூல்களை பற்றி, ஷேக்ஸ்பியரை பற்றி பேசுகிறார்கள். இதையெல்லாம் இவர் கவனிக்கிறார். ஆஹ் இங்க ஒரு அருமையான சூழல். ஏற்கனவே இவர் கவிதை எழுதுவதில் ஆர்வம் கொண்டவர். எனவே காதலிக்காக அல்லது காதலிக்காக அந்த வீட்டோடு ஒரு தொடர்பை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தவருக்கு இந்த இலக்கிய வட்டம் அவரை கவர்கிறது. எனவே அவரும் அங்கே உட்கார்ந்து அவருடைய உரைகளை பேசுகிறார், அவர்களோடு விவாதிக்கிறார். அந்த காதலும் வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு கட்டத்திலே காரல் மார்க்ஸுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். அந்த நேரத்திலே காரல் மார்க்ஸுடைய அம்மா யூத சமூகத்தை சார்ந்த இருந்து யூத சமூகத்திலிருந்து கிறிஸ்தவராக மாறியவர்கள். அவங்க அம்மா நினைக்கிறாங்க, யூத சமூகத்தில் உள்ள ஒரு பெண்ணைத்தான் காரல் மார்க்ஸுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று. ஆனால் காரல் மார்க்ஸ் ஜென்னியினுடைய குடும்பத்தாரோ காரல் மார்க்ஸை ரொம்ப பிடித்து போய்விடும். நல்ல ஒரு குண ஒரு நல்ல ஒரு குணவாளன், நல்ல படித்த ஒரு பையன், நல்ல அறிவார்ந்தமா சிந்திக்கிறவன், இந்த சமூகத்தினுடைய விடுதலைக்காக யோசிக்கிறவன், அவனுடைய பேச்சும் அவனுடைய எழுத்தும் மிகச் சிறப்பாக இருக்கிறது, நிறைய கவிதைகளை எழுதி கொண்டிருக்கிறவன். எனவே இவருக்கு நம்முடைய பிள்ளையை கல்யாணம் பண்ணி கொடுப்போம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. கடைசியில திருமணத்தை ஏற்பாடு, திருமணம் நடக்கிறது. மொத்தம் அந்த திருமணத்திலே கலந்து கொண்டவர்கள் ஐந்து பேர். காரல் மார்க்சுடைய ஒரு குடும்பத்திலிருந்து யாரும் கலந்து கொள்ளவில்லை. ஜென்னியினுடைய அம்மாவும் சகோதரனும் கலந்து கொள்கிறார்கள், இன்னும் இரண்டு பேர் கலந்து கொள்கிறார்கள். ஒரு பதிவத்தில் ரெஜிஸ்டர் மேரேஜ் தான் அங்க முடியுது. கல்யாணம் முடிஞ்ச உடனே காரல் மார்க்சுடைய மாமனார் ஜென்னியினுடைய அப்பா வந்து இவளை தேனிலவுக்கு அனுப்புறார். எங்க அனுப்புறாரு? சுவிட்சர்லாந்துக்கு அனுப்புறாரு. அப்ப தேனிலவுக்கு கிளம்புகிற புதுமண தம்பியர்கள் எப்படி கிளம்புவாங்க? எவ்வளவு ஆசைகள், கனவுகள் இல்லையா? விதவிதமான ஆடைகளை எல்லாம் வாங்கிக்கிட்டு கிளம்புவாங்க. ஆனால் காரல் மார்க்ஸ் ரெண்டு பெட்டி புத்தகத்தோடு கிளம்புகிறார். எப்படி இருக்கும் ரெண்டு பெட்டி புத்தகத்தோடு தேனிலவுக்கு கிளம்புகிறவர் அங்க போய் என்ன பண்ணியிருப்பார் அப்படிங்கிறத நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அங்க போறாங்க. நாட்கள் நீண்டு கொண்டே இருக்கு. இன்னைக்கு உள்ள தேனிலவு மாதிரி இல்லை. இன்னைக்கெல்லாம் கல்யாணம் பண்ணா ரெண்டு பேரும் கிளம்பி கொடைக்கானல் போறாங்க, ஊட்டி போறாங்க, அல்லது கோவா போறாங்க. ஒரு கூடி போனால் ஒரு வாரம் திரும்பி வந்து விடுகிறார்கள். ஆனால் அன்றைக்கு ஒரு வழக்கம் இருந்தது. எப்படி வழக்கம் என்று சொன்னால், தேனிலவுக்கு செல்கிற இந்த தம்பதிகள் அந்த பெண் கர்ப்பமான பிறகுதான் ஊருக்கு திரும்பி வரும். அப்படி ஒரு வழக்கம் அன்றைக்கு இருந்திருக்கிறது. ஆனால் இங்க இவர்கள் போய் ரொம்ப காலம் காலம் நீண்டு கொண்டே இருக்கு. ஏன்னா ரெண்டு பெட்டி புத்தகத்தோட போனாலும் இல்லையா, காலம் நீண்டு கொண்டே இருக்கிறது. ஒரு நாள் ஜென்னியும் காரல் மார்க்ஸும் வெளியே போயிட்டு வரும்போது அவர்கள் வைத்து அவர்களுடைய அறையிலே அவர்கள் வைத்திருந்த பணம் முழுவதும் களவு போய்விடுகிறது. ஒரு காசையும் காணல, மொத்தமா காலி. இன்னைக்குன்னா பதறி போயிடும். அதோட தேனிலவும் முடிஞ்சு சந்தோஷமும் முடிஞ்சு என்னடா கல்யாண வாழ்க்கை அப்படின்னு சொல்லி பெரிய பிரச்சனையாயிரும். ஆனால் அவர்கள் இரண்டு பேரும் மகிழ்ச்சியாக அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். அந்த இடத்துல காரல் மார்க்ஸ் சொல்கிறார், இன்று முதல் நாம் இருவரும் தொழிலாளர் வர்க்கத்தை சார்ந்தவர்கள், எனவே இன்றிலிருந்து கிடைக்கிற வேலையை செய்து நாம் பிழைத்துக் கொள்ளலாம் என்று சொல்லி ரெண்டு பேரும் கிடைக்கிற வேலையை சுவிட்சர்லாந்து செய்கிறார் செய்கிறார்கள். செய்து அவருடைய வாழ்க்கையை ஓட்டுகிறார்கள். கடைசியாக ஒரு நீண்ட நாட்களுக்கு பிறகு ஜென்னி கர்ப்பம் இருக்கிறார்கள். அதன் பிறகு அவர்கள் ஊருக்கு திரும்பி வருகிறார்கள்.
அப்போ ஒரு இலக்கியம் என்ன செய்து விட முடியும்? இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல ஒரு திருமணத்திற்கு போகிற ஒரு- ஒரு தேனிலவுக்கு போகிற ஒரு இளைஞன் புத்தக கட்டோடு போகிறார் போகிறார் என்று சொன்னால் அதுதான் அவனுக்கு இலக்கியம் செய்தது. அந்த பணமெல்லாம் களவு களவு போகிற அந்த நேரத்துல அதை தைரியமாக எதிர்கொள்கிற அந்த மனநிலையை அந்த புத்தகம் அவருக்கு கொடுத்திருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நாலுல ஜெர்மன் பிரெஞ்சு அப்படிங்கிற ஒரு வருடாந்திர இதழை கார்ல் மார்க்ஸ் தொடங்குகிறார். இந்த இதழில் லண்டனில் இருந்து ஏங்கல்ஸ் வந்து கட்டுரைகள் எழுதுகிறார். தொழிலாளர் வர்க்க, பாட்டாளி வர்க்கத்தினுடைய விடுதலைக்காக அவருடைய அஹ், முன்னேற்றத்திற்கான வழிகளை அங்கிருந்து எழுதி கொண்டிருக்கிறார். இரண்டு பேரும் சந்தித்ததில்லை. ஏங்கல்ஸும் சந்த ஏங்கல்ஸும் காரல் மார்க்ஸும் சந்தித்ததில்லை. பிறகு ஒரு கட்டத்தில் சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. இருவரும் சந்திக்கிறார்கள். இலக்கியம் சொல்லுகிறது, இரண்டு பேரும் சந்தித்த அந்த நாள், ஏங்கல்ஸுக்கும் காரல் மார்க்ஸுக்கும் நட்பு ஏற்பட்டு இரண்டு பேரும் சந்தித்த அந்த நாள் உலக தொழிலாளர்களின் வாழ்க்கை வரலாற்றை மாற்றி எழுதும் தொடக்க புள்ளியாக அமைந்தது. அதுல ஏங்கல்ஸ் எழுதினதுதான் இன்றைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய அந்த அறிக்கை என்று சொல்லக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கொள்கை பிரகடனமாக இருக்கக்கூடிய அந்த அறிக்கையை உருவாக்கியது அந்த ஏங்கல்ஸ். சோ அந்த பார்க்கிறோம், அந்த புத்தகம் வாசிப்பு, அந்த இலக்கியத்தை வாசிப்பு என்பது ஒரு புரட்சியாளனை உருவாக்கி இருக்கிறது. காரணம், ஒரு புரட்சி எழுத்தாளனை, புரட்சிக்கு வித்திடுகிற தொழிலாளர்களுக்கு விடுதலை பெற்றுக் கொண்டு கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தை அவருக்கு விதைத்திருக்கிறது என்று சொன்னால் புத்தகம் இதை விட வேறு என்ன செய்துவிட வேண்டும். அடுத்ததாக அஹ், பகத்சிங் அவருடைய வாழ்க்கையை படிக்கிற பொழுது இன்னும் வியப்பு. அவர் ஆரம்ப பள்ளியிலே படிக்கிற பொழுது ஆசிரியர் மாணவர்களை பார்த்து கேட்கிறார், நீங்கள் என்ன ஆக போகிறீங்க எதிர்காலத்துல? இப்ப எல்லாரும் ஒண்ணு சொல்லுவோம் இல்லையா? அதை போல எல்லா பிள்ளைகளும் ஒருத்தன் டாக்டர் ஆகணுங்க, இன்ஜினியர் ஆகணுங்க, கலெக்டர் ஆகணும் அப்படிங்கிறான். ஒரு பையன் மட்டும் அமைதியா உட்கார்ந்து இருக்கிறான். ஆசிரியர் கேட்கிறார், என்னப்பா நீ அமைதியா உட்கார்ந்து இருக்க, நீ என்னவாக போகிறாய்? அவன் சொன்னான், இந்த இந்திய தேசத்தினுடைய விடுதலைக்காக நான் பாடுபட போகிறேன். வாத்தியார் ஒண்ணுமே சொல்லல, கிட்ட போய் அவனை கட்டி பிடிச்சுக்கிட்டார். அந்த இளைஞன் தான், அந்த சிறுவன் தான் பகத்சிங். இந்த பகத்சிங் எப்படி ஒரு தேசத்தினுடைய விடுதலைக்காக அவ்வளவு பெரிய உணர்வுடன் வெகுண்டு எழுந்தான் என்று அவனுடைய வரலாற்றை படிக்கிற பொழுது பன்னிரண்டு வயதுல அவன் பன்னிரண்டு வயதாக இருக்கிற போது ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடக்கிறது. அங்க எல்லாம் ஊரடங்கு உத்தரவு போட்டிருக்கிற அவனுடைய இதயம் கொதித்து இருக்கிறான். ஊரடங்கு உத்தரவு தளர்த்தப்பட்ட உடனே அவன் அங்கிருந்து ஜாலியன் வாலாபாக்கை நோக்கி ஓடுகிறான். அந்த ரத்தம் சிந்தி அந்த மண்ணுல விழுந்து வணங்குகிறான், கும்பிடுகிறான். இன்னும் ஒரு நிகழ்வு கூட சொல்லப்படுகிறது. அங்கிருந்து தன்னுடைய ஒரு ஒரு கைப்படி மண்ணை எடுத்துக்கொண்டு வந்து தன்னுடைய வீட்டிலே ஒரு செடியை நட்டு வளர்த்தான் என்று கூட சொல்லப்படுகிறது. அப்ப அந்த உணர்வு அங்கிருந்து ஆரம்பிக்கிறது. அது மட்டும் இல்ல மிகச்சிறந்த வாசிப்பாளனாக, மிகச்சிறந்த படிப்பாளியாக இருந்திருக்கிறார் அஹ் ஜெயிலில் இருக்கிற பொழுது ரஷ்யாவினுடைய போராட்ட வரலாறு, இத்தாலியினுடைய வரலாறு, அயர்லாந்தினுடைய போராட்ட வரலாறு எல்லாம் படிக்கிறார். மார்க்சினுடைய தத்துவங்கள், லெனினுடைய தத்துவங்கள், ஏங்கல்ஸினுடைய தத்துவங்கள் அத்தனையும் கற்று தேர்கிறார்.
அவருடைய கட்சி இந்துஸ்தான் சோசியலிஸ்ட் கட்சிங்கிற கட்சி ஆக்ராவில் அவருடைய அலுவலகம். அந்த கட்சி அலுவலகத்துல ஒரு நூலகத்தை உருவாக்கி வைத்திருக்கார். அப்ப இப்படிப்பட்ட போராளிகளை எல்லாம் எப்படி அந்த உணர்வை கொடுத்தது என்று சொன்னால் வேறு யாரும் கொடுக்கல, இந்த புத்தகங்கள் தான் கொடுத்திருக்கிறார், இந்த வாசிப்பு தான் கொடுத்திருக்கிறது, இந்த இலக்கியங்கள் தான் கொடுத்திருக்கிறது என்பதை எண்ணி பார்க்கிற பொழுது இந்த இலக்கியம் இதை விட வேறு என்ன செய்ய வேண்டும் என்று தோன்றுகிறது. இறுதியாக ஒரே ஒரு நிகழ்வை மட்டும் சொல்லி உரையை நிறைவு செய்ய ஆசைப்படுறேன். எல்லாரும் ஒரு ஒரு மா- ரெண்டு மாதங்களாக நீங்க யூடியூப் எடுத்து பார்த்தாலும் சரி, ஃபேஸ்புக்கை பார்த்தாலும் சரி, இன்ஸ்டாகிராமை பார்த்தாலும் சரி, ஒரு சத்தம் கேட்கும், ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்க அப்படின்னு ஒரு பார்த்திருப்பீங்க எல்லாரும் இல்லையா? அதை நாம் எளிதாக கடந்து சென்றோம். அந்த பையன் உச்சரிக்கிற வா- அந்த இளைஞன் உச்சரிக்கிற வார்த்தை அப்படியே ஒரு சவுண்ட் கொடுப்பான். இங்க பாருங்க, எங்க ஊர் தண்ணிய பாருங்க, குடிச்சா சர்பத்து மாதிரி இருக்குதுங்க, ஏங்க வாங்க, உங்களுக்கு காதல் வரலையா, கூமாப்பட்டிக்கு வாங்க. ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னால் அவனுடைய ஒரு நேர்காணலை நான் சமூக ஊடகத்திலே பார்த்தேன், வியந்து போனேன். ஆனா அந்த அவனுடைய அந்த உடல் மொழியும் அந்த அவனுடைய அவன் உச்சரித்த விதமும் இதுவரை எந்த ஒரு சமூக ஊடகத்திலும் உச்சரிக்கப்பட்டதாக நான் பார்த்ததில்லை. எப்படி வந்தது இவனுக்கு? அப்ப அவன் கேட்கறாங்க அந்த நேர்காணல்ல, எப்படி அவருடைய பேர் தங்கபாண்டி, எப்படி உங்களுக்கு இந்த பேச்சு வந்து ஒரு நிமிடத்துல நீங்க உலக உலகமறிந்த ஒரு மனிதராக மாறிவிட்டீர்களே, இது எப்படி உங்களால முடிஞ்சது அப்படின்னு கேட்கிற பொழுது அவன் சொன்ன விஷயம்தான் என்னை என்னை அப்படி ஆச்சரியப்படுத்தி. அவன் சொல்லுகிறான், என் நண்பர்கள்லாம் சேர்ந்து குற்றாலத்துக்கு டூருக்கு கிளம்பணும் அறுநூறு ரூபா கேட்டாங்க, என்கிட்ட நானூத்தி ஐம்பது ரூபா இருந்து அதனால என்ன ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இறக்கி விட்டு போயிட்டான். நூத்தம்பது ரூபாய்க்கு என்ன இறக்கி விட்டுட்டு போயிட்டாங்க. நூத்தம்பது ரூபாய்க்கு என்ன இறக்கி விட்டுட்டு போயிட்டீங்களாடா, குற்றாலம் என்னடா குற்றாலம், உலகத்துல உள்ள அத்தனை பேரை கூமாப்பட்டு ஏன் ஊருக்கு வர வைக்கிறேன் அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு முடிவு எடுத்தேன். என்ன செய்யணும்னு தெரியல. அவன் இலக்கியத்துக்குள்ள போறான் அடுத்தது. அவன் சொல்றான், சிக்மண்ட் ஃப்ராய்டு மிகச்சிறந்த உளவியலாளர் Sigmund Freud Joseph Murphy William James இவருடைய உளவியல் தத்துவங்களை படிச்சேன். எப்படி மனிதர்களை கவர்வது அப்படிங்கிற அந்த உளவியல் தத்துவங்களை படிச்சேன். அத்வேதம், திருமூலத்தை படித்தேன். இந்த சப்கான்சியஸ் மைண்ட், அந்த ஆழ் மனதுல ஒரு எண்ணத்தை பதியம் செய்து விட்டால் அது வாழ்க்கையை எப்படி நிறைவே, அது தானாக நடக்கும். எனவே அதை எப்படி செய்வது, அந்த எண்ணத்தை எப்படி எனக்குள்ள அந்த சப்கான்சியஸ் மைண்டுக்குள்ள கொண்டு போறது அப்படிங்கறத இந்த நூலிலிருந்து கற்றுக்கிட்டேன். எம் எஸ் உதயமூர்த்தியினுடைய உன்னால் முடியும் அப்படிங்கிற புத்தகத்தை படித்தேன். எண்ணங்களுக்கு எப்படி உருவம் கொடுப்பது, ஒரு கற்பனையாக ஒன்றை மனதுக்குள் நினைத்து உருவம் கொடுத்தால் அது உடல் முழுவதும் ஓடி அந்த கற்பனையில என்ன நினைத்தோமே அதை நிஜமாக சாதிக்க முடியும். அதையும் நான் படிச்சேன். அதிலிருந்து எடுத்துக்கிட்ட ஓசைதான் அந்த ஓசை. அதிலிருந்து எடுத்துக்கிட்ட அந்த மயக்கும் வார்த்தைகள், மந்திர சொல் எல்லாமே நான் அங்கிருந்து தான் எடுத்தேங்கிறான். பாருங்க, நம்ம எல்லாம் வேடிக்கையா கடந்து போகணும். குமாப்பட்டி குமாடி இப்ப பாரு, என்னைக்கு பார்த்தாலும் கூமாப்பட்டி கூமாப்பட்டி எல்லாரும் கத்திட்டு இருக்கான். அவன் அங்க போட்டோன்னு இங்க உள்ள ஒன்று யூடியூபர்ஸ் எங்க கன்னியாகுமரிக்கு வாங்க அப்படின்னு வீடியோ போட்டாங்க.
ஆனா அந்த ஒரு ஒரு நிமிடம் அந்த வீடியோக்கு பின்னால இந்த படைப்பு இலக்கியம் இருக்கிறது. இலக்கியம் இருக்கிறது என்பதை நினைக்கிற பொழுது இந்த இலக்கியம் இதைவிட இந்த சமூகத்திற்கு வேறு என்ன செய்ய வேண்டும்? எனவே இலக்கியம் தான் நம்முடைய வாழ்க்கை. இலக்கியங்கள் தான் நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த அவையில இத்தனை பேர் கூடியிருக்கீங்க, இந்த இலக்கியம் தான் நம்மை இங்கே ஒருங்கிணைத்திருக்கிறது. நீங்க நினைச்சு கூட பார்க்கல, ஒரு அழகான ஒரு கவிதையை வாசித்தாங்க சகோதரி அவர்கள். அப்ப இந்த இலக்கியம் என்பது இலக்கியத்தோடு தொடர்ந்து பயணிக்கிற பொழுது அதனை உருவாக்கி கொண்டே இருக்கிறது. ஐயா அவர்கள் வந்து ஒரு புத்தகம் அவருடைய சிறைச்சாலையிலே ம- பணியாற்றிய போது, ஆசிரியராக பணியாற்றிய போது அந்த அனுபவங்களை வைத்து ஒரு புத்தகம் எழுதினாங்க. அது ஒரு இலக்கியம். இன்னைக்கு அவர்கள் அந்த புத்தகத்தை எழுதவில்லை என்று சொன்னால் அந்த பக்கம் என்ன இருக்கிறது என்பதே இந்த சமூகத்துக்கு தெரியாமல் போயிருக்கும். ஒரு இளம் குற்றவாளிகள் எப்படி உருவாகிறாங்க, அவனுடைய மனநிலை எப்படி இருக்கிறது, அவனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது. அப்ப அது ஒரு எழுத்தாளன் எழுதுகிற பொழுது, அது ஒரு படைப்பாக வெளிவருகிற பொழுதுதான் அந்த வாழ்வியலை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். ஆக இந்த இலக்கியங்கள் என்பது எங்கோ இருக்கிற ஒன்று அல்ல, நம்மோடு இருக்கிறது, நம்முடைய வாழ்க்கையை பற்றியது, நமக்கு அடுத்திருப்பவரை பற்றியது, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா திசையிலும் இருக்கிற மக்களை பற்றியதுதான் இந்த இலக்கியங்கள். எனவே இந்த இலக்கியங்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுப்போம், இலக்கியங்களை வாசிப்போம், இலக்கியங்கள் தான் நம்மை வாழ வைக்கும் என்று சொல்லி அருமையான இந்த ஒரு வாய்ப்பை எனக்கு தந்து இங்கே என்னை வர வைத்து பேச வைத்து அழகு பார்த்த ஐயா அவர்களுக்கும், என்னுடைய உரையை இவ்வளவு நேரம் செவி கொடுத்த உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அஹ், மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி விடைபெறுகிறேன். நன்றி.
எப்பா கொண்டு வாருங்க.
மிக மிக.